அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் பணிவான வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர்லேருந்து தங்கராஜ் பேசுகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய மூலிகை தொழுகனி, அரிய வகையான மூலிகை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மூலிகை தான் தொழுகனி. ஏன் இதை தொழுகனி என்று கூறுகிறார்கள் என்றால், கன்னி என்பது இந்த சப்த கன்னியில் சொல்கிறோமில்ல, அந்த மாதிரி ஒரு தெய்வீகமான ஒழுக்கமான அற்புதமான ஒரு மூலிகை. அந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களா அந்த சிறு இலை, அந்த இரண்டு இலையும் ரெண்டும் ஒன்றாக நம்ம கையை வந்து அப்படியே இப்படி இருக்கு, ஒன்று சேர்ற மாதிரி மெதுவாக அப்படி வருகிறது, மறுபடி மெதுவாக விரிகிறது. தற்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கொஞ்சம் வேகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோன்றும். இது நாங்கள் வந்து வீடியோவில் கொஞ்சம் வேகமாக வந்து நீங்கள் பார்க்கணுங்கிறதுனால நாங்கள் காட்டியிருக்கோம். ரகசியமாக பொறுமையாக அந்த மூலிகிட்ட போய் வாய் பேசாமல் இருந்து உன்னிப்பாக கவனிச்சால் மட்டுமே இது உங்களுக்கு காண முடியும். சூரியன் என்பது சிவபெருமான் சொல்லுவோம். அதனால் அந்த சூரிய பகவானை வணங்குறதுனால இதை வந்து சிவன் வணங்கி அல்லது தொழுகனி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு அபூர்வ சக்திகள் உண்டு. இந்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா அரிய வகைன்னு சொல்லியிருந்தோம். நாங்கள் வந்து ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னே இது தேடுதலில் வந்து இருக்கும் பொழுது பல இடங்களிலே இந்த மூலிகை வந்து நேரடியாக பார்க்கணுங்கிறது என்னுடைய ஆர்வமாக இருந்தது. அப்போ கொல்லிமலை, எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மேட்டூர்னு சொல்லக்கூடிய இடத்துல பாலமலை, அதேமாதிரி கொல்லிமலை, ஏற்காடு, இது போன்ற இடங்கள்லாம் தேடினோம். ஒரு 5 ஆண்டுகள் கழித்து நல்ல குருமார்களை வந்து கிடைக்கும் பொழுது அது நேரடியாக காமித்தார்கள். இதனுடைய விளக்கங்களும் கூறினார்கள். மகான்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை தான் இங்கே நம்ம சொல்ல போகிறோம். குருமார்கள் சொன்னது தான் இங்கே நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து ஒரு காயக்கற்ப மூலிகை என்று சொல்லக்கூடியது. மரணத்தையே மாற்றக்கூடிய kollimalai ragasiyam 63 மூலிகை, அதில் வந்து இதுவும் ஒன்று. காளைநாதருடைய அருள் பெற்ற மூலிகை. அவர் சித்தர்கள் சொன்னக்கூடிய என்ன சொல்கிறார்கள் என்றால், உடைந்த எலும்பை உடனடியாக சீக்கிரம் வந்து ஒட்ட வைக்க தன்மை இந்த மூலிகை ஆற்றல் உடையது. அதுக்கு தான் அந்த காயக்கற்பம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மூலிகையை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய கிடைப்பதுங்கிறது கொஞ்சம் சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காமையும் இருக்கலாம். இந்த மூலிகை வந்து மூலிகை பண்ணை அப்படின்னு சொல்லக்கூடியதில் சில இடங்களிலே தனியார் இடத்துல அவர்கள் மூலிகை பண்ணையில் விதை போட்டு செடியாக வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நாம் வந்து வாங்கி வீட்டிலேயே நம்ம வளர்த்தலாம். அதே சமயத்தில் சில இந்த மூலிகை ஃபாரஸ்ட்லாம் பார்க்கும்போது அங்கே போய் நீங்கள் கண்டிப்பாக எடுக்க முடியாது. காரணம் அங்கே உள்ள யானைகள், அதேமாதிரி ஒரு பர்மிஷன் வாங்கணும். நம்ம கரெக்டுக்கெல்லாம் போகணும்னா அதில் வந்து ஆபத்துகள் நிறையா இருப்பதனால வந்து ஃபாரஸ்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அனுமதி கிடைக்காது. ஃபாரஸ்டில் இருக்கக்கூடியது தான் அது, இது கிடைக்காது. இயற்கையாக ஒரு சில இடத்துல வந்து ஓடைகளில் ஏதோ ஒரு ஓடைகளில் இந்த விதைகள் தவறி வந்து உளுந்து இந்த செடி வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் வந்து இப்போ மூலிகை பண்ணையில் வளர்த்துறார்கள். இந்த மூலிகையை நிறையா கிடைத்தது என்றால் நாம் வந்து அதுக்கு வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு காப்பு கட்டி எடுத்து இந்த தலையை வஸ்திரகாயங்கள் பண்ணி நம்ம தேனில் வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா எலும்புக்கு வந்து எலும்புக்கும் உடலுடைய சதைகளுக்கும் நரம்புகளுக்கும் நல்லா ஒரு சக்தி விட்டுது. இதனால் என்ன அப்படின்னாக்கா உடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன காயங்கள் ஆகுனா கூட அவங்களுக்கு உடனடியாக நல்லாயிரும். இப்போ சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நீர் உழுவி நோய் அல்லது சர்க்கரைன்னு சொல்லக்கூடியதை புண்ணு வந்து ஆயிடுச்சுன்னா சீக்கிரம் அவங்களுக்கு நல்லாவாது. இப்போ இதுமாரி மூலிகை நம்ம கிடைக்கும் பொழுது இதை நாம் சாப்பிட்டு ஏற்கனவே நம்ம ஒரு 48 நாள் சாப்பிட்டு இருந்தோம்னா அல்ல 108 நாள் சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு வந்து இந்த காயக்கற்பம்னா அதாவது நம்ம காயமாகனா சீக்கிரம் ஆற்றக்கூடிய வலிமை பல்லுக்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலும்புக்கு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வலுவை கொடுக்கக்கூடிய ஆற்றலுடைய மூலிகை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மூலிகை அதுக்கு மட்டும்தானா, உடல் வலுவும் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சால்வகரணை சஞ்சீவகரணை கமஸ்கரத்தில் சொல்கிறாங்க. இது வந்து சஞ்சீவ மூலிகை தான். சஞ்சீவ மூலிகை அப்படிங்கிறதுல பல மூலிகை உண்டு. இது வந்து இந்த காயகற்ப மூலிகை அரிவகை மூலிகையில் அது சஞ்சீவ வகையில் சேர்ந்து வரக்கூடியது தான் அது. அதில் வந்து அழுகணி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. அதை பற்றி பிறகு பார்க்கலாம். இப்போ இந்த மூலிகை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த மூலிகை வந்து நாங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மாதிரி அழைப்பார்கள். தொழுகனிங்கிறது இன்னொரு மூலிகை இருந்தாலும் இதற்கும் தொழுகனி என்பது தான் சரியான பேர்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவன் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சாளுவகரணி அப்படின்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்தில் அது சொல்லக்கூடிய வார்த்தை. இது ஒரு அற்புதமான மூலிகை. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தொழில் விஷயம் அப்படிங்கிறதுல பெரும் பங்கு வகிக்கிறது. சாதாரணமானவர்கள் நம்ம இதை வந்து செஞ்சுக்கலாமா அப்படின்னா கொஞ்சம் செய்வது கடினம்தான். ஆனால் அந்த மூலிகை கிடைப்பதுங்கிறத பெரிய அரியது. கிடைச்சிட்டா அது ஒரு புண்ணியம்தான். இந்த மூலிகையை முறையாக காப்பு கட்டி சாபத்தை நீக்கி இதற்கு உயிர் கொடுத்து பிரஷ்டி பண்ணி அதை நம்ம எடுத்து வைத்து கொண்டு இதுக்கு முறையாக பூசைகள் செய்து நம் தாயத்தில் அணிந்து கொள்ளலாம். தங்க தாயத்தில், வெள்ளி தாயத்தில், குறிப்பாக வந்து தங்கத்தவே குறிப்பிடுறார்கள் சித்தர்கள். அதில் நாம் அணிஞ்சு கொண்டோமானால் தொழில் விருத்தி, குடும்ப ஒற்றுமை, லட்சுமி கடாட்சம், காரிய சித்தி, சகல சௌபாக்கியங்களும் பெறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை சித்தர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆகவே நண்பர்களே, இந்த மூலிகை வந்து மூலிகை பண்ணையில் கிடைக்குது. இந்த தனியாக ஒரே செடி மட்டும் வாங்கி வைக்கக்கூடாது. பல நம்ம தோட்டங்களிலே ரோஜா செடி மற்ற மூலிகை செடியோடு இது சேர்ந்து வைக்கணும். ஏன்னா வெயில் வந்து அதிகமாக பட்டுச்சுன்னா இது அந்த இடத்துல அதிகம் வராது. ஒரு 30 டிகிரி 50 டிகிரிக்கு உள்ள ஒரு குறிப்பிட்ட வெயிலும் இருக்கணும், நம்ம நிழலாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம வெயிலாக இருந்து தனியாக பிரித்து வச்சோம்னாலும் அந்த செடிகள் வராது. ஏன்னா பக்கத்தில் இன்னும் பல செடிகள் இருக்கும்போது தான் அது ஆரோக்கியமாக இருக்கும். எப்பயுமே தனிமையில் இருந்தாக்கா அது என்ன, அது வரத்துக்கு வராது. மற்ற பூச்சிகள்லாம் அதை வந்து சீக்கிரமாக அந்த தலையெல்லாம் தின்னுக்கிட்டே இருக்கும். அந்த செடி வளர்வதற்கான அமைப்புகள் ரொம்ப கம்மி. அதனால் நீங்கள் உங்கள் மூலிகை தோட்டத்தில் 200 ரூபா 300 ரூபா இது போன்ற ஒரு செடி வந்து விற்கிறார்கள். பல விதமாக பல விதத்தில் விற்பார்கள் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி. மழை காலங்களிலே வாங்கி வைத்தீர்கள் என்றால் நல்லா தளைஞ்சி நல்லா தோரஞ்செடி போல் வரும். தோரஞ்செடி அளவுக்கு நல்லா ஆள் ஹைட்டு கூட வர்றதுக்கான அமைப்புகள் நாங்கள் வந்து வளர்த்திருக்கிறோம். என்னுடைய ஹைட்டுக்கு 5 அடி வந்தது. அந்த அளவுக்கு இதனுடைய அமைப்புகள் வரும். இதை வந்து சில மந்திர முறைகளை பார்ப்போம்.
நண்பர்களே, இப்போ வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி காளியா தேவின்னு சொல்லக்கூடிய ராஜ மாதங்கினுடைய ஒரு அற்புதமான மந்திரங்களை உங்களுக்கு தருகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய செடியாக இருக்கும் பொழுது தொழுகனுடைய காப்பு கட்டி முறையாக எடுத்தக்கூடிய மூலிகை. இது பார்த்தீங்கன்னா அடிப்பாகம் வேறு. இந்த வேறு எதுக்காக பயன்படுகிறது அப்படின்னா தொழில் விருத்தி, காரிய சித்தி, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், பல்வேறு சித்தி முறைகளுக்கு மை முறைகளுக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு வெள்ளி தாயத்து அல்லது தங்கத்தில் வாங்கி கொள்வது நம்ம நல்லது. இப்போ இது வந்து கிடைக்காத ஒரு மூலிகை. சாதாரணமாக இதை போட்டோம்னா நம்ம வந்து ஒரு பாங்காக வைத்து கொள்ள மாட்டோம். அதுக்காக உங்களுக்கு வந்து தங்க தாயத்தில்னாக்கா கொஞ்சம் பத்திரமா வச்சுக்குவீங்கிறதுனால நம்ம அதை வந்து முறையாக சொல்கிறோம். இப்போ நமக்கு இது தேவையானதை உள்ள நமக்கு தேவையானதை கட் பண்ணி இதுக்கு உள்ளே போட்டு இதுக்கு உண்டான மந்திரத்தையும் நாங்கள் தருகிறோம். அதுவும் தேவைப்படுறவங்க கிடைத்தால் உங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஓம் க்ளீம் ஷம் டம் நம் பம் ராஜ மாதங்கி பகவதி சர்வாத்த ஜாதகி காலகண்டி கர்ம ரூபி மம காரிய சதாய சதாய குரு குரு சுவாக என்று 108 முறை இருந்து 1008 முறை வரைக்கும் நீங்கள் உருவ, அதாவது உருவ நீங்கள் கொடுக்க கொடுக்க இந்த தாயத்துக்கு சக்திகள் அதிகம் ஏறிக்கொண்டே இருக்கும். அப்படின்னு பார்க்கும்பொழுது 108ன்னா நீங்கள் ஒரு 11 நாளைக்கு இதை வந்து நீங்கள் பூசையில் பண்ணி அதை கட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் 12 வருஷம் வரைக்கும் தங்க தாயத்தில் வந்து அணிந்து கொள்ளலாம். வெள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங்கன்னா அது ஒரு 5 ஆண்டுகள் தான். செம்பில் போடும்போது ஒரு 2 ஆண்டுகளுக்கு மட்டும்தான் பவர் இருக்கும். இதை நீங்கள் முறையாக பின்பற்றி பயன்படுத்தும் பொழுது பூரணமான அருள் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் வணங்கி எல்லாம் வல்ல அந்த சிவசக்தி ஆதி சக்திகளையும் வணங்கி அந்த 18 சித்தர் பெருமாள்களும் வணங்கி சேர்ந்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நன்மையே நடக்கும் என்பதை எந்த மாற்றமில்லை உறுதியளிக்கிறோம். சித்தர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மூலிகை கிடைக்கும் பொழுது நமக்கு வந்து நிறைய கிடைத்தது அப்படின்றால் இந்த மூலிகை முறையாக ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை நாளில் இதை வந்து உங்கள் சூரியன் நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு எந்த இடத்துல இருக்குதோ அந்த மூலிகை உங்களுக்கு கிடைக்குதோ அந்த இடத்துல காவல் தெய்வம்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அந்த ஒரு மலைக்கும் மலை அடிவாரத்தில் ஒரு காவல் தெய்வம் இருக்கும். கண்டிப்பாக அவங்கள வணங்கிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு அதை பொறித்து நிழலில் உணர்த்தி வைங்க. அதுக்கு பின்னால் வந்து நல்லா வந்து உரலில் போட்டு நல்லா இடிங்க. நல்லா இடித்து பின்னால் அதை வந்து சலித்து மறுபடி கழுவம் வந்து மூலிகை அரைக்கக்கூடிய கழுவத்தில் மெதுவாக அரைத்தீங்கன்னா நல்லா நைஸாகும். அதை எடுத்து நல்லா ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்தி வைங்க. கொம்பு தேன், புற்று தேன், நல்ல தேனாக வந்து முயற்சி செய்யுங்க, கிடைக்கும், கிடைக்காமலாம் இல்லை. அந்த மாதிரி வந்து நம்ம கிடைக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு அரை கிராம் அளவில் அல்லது 1 கிராம் அளவு வரைக்கும் சாப்பிட்லாம். இது வந்து இயற்கையான மூலிகை தான். இப்படி நீங்கள் ஒரு கிராம் வந்து காலை மாலை, 1 கிராமவே காலை மாலை அல்லது காலையில் 1 கிராம், உங்களுக்கு பொருள் கிடைக்கிறத பொறுத்து. நிறைய கிடைச்சதுன்னா காலையில் 1 கிராம் சாப்பிடுங்க, சாயந்தரம் 1 கிராம் சாப்பிடுங்க. இன்னும் வந்து 2 கிராம் வரைக்கும் கூட சாப்பிடலாம். நம்ம வந்து இது கிடைக்காதுங்கிறதுனால நான் கம்மியாக சொல்லியிருக்கேன், மற்றபடி ஒன்றும் தவறு இல்லை. நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணங்களெல்லாம் குறைந்து உங்களுடைய உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது யாருக்காவது அடிபட்டுருது, அவங்களுக்கு எலும்பு வந்து தேய்மானங்கள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. உடம்பு நிறைய பேர்த்துக்கு மூட்டு தேய்மானங்கிறாங்க. அதேமாரி வந்து எலும்பு வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஏதாவது உடஞ்சிட்டு சீக்கிரம் நல்லா ஆகலை அப்படிங்கும்போது இந்த மூலிகை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து கூடிக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சிவாய நம.